தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றம் என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. நம்ம எல்லாருமே இந்த இருநூற்று முப்பத்தி நான்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் நம்மளுக்கே கொடுத்துக் கொள்ளலாம். ஏன்னா வேறு எந்த ஒரு அமைப்பிற்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு வந்து நம்முடைய அமைப்பு தான். இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து எதிர்வரக்கூடிய தேர்தல்ல எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சியும் எதிர்காலத்தில் ஆள வேண்டும் என்கிற நோக்கோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சியும் புதிதாக முளைத்து நாங்கள் இதோ வந்து விடுவோம், வந்துட்டோம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாம் நம்முடைய அருமை அண்ணன் திரு ஜி நாகராஜன் அவர்களையும் நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் திரு ஜே நடராஜன் அவர்களையும் தொடர்பு கொண்டு எங்களுக்கு தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய ஆதரவு வேண்டும் வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நியூஸ் சேனல் எயிட்டு வந்து ஆல்ரெடி தலைவரும் நானும் சேர்ந்து மூவ் பண்ணி இப்போது பர்மிஷனில் இருக்குது. அநேகமாக இன்னும் ஒரு வித்தின் டூ த்ரீ டேஸில் வந்துடும். எங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது வந்ததுனாக்கா சிறப்பான கூட்டம், எல்லோரும் சேர்ந்து நம்ம துணை முதல்வர் அழைப்பதற்கு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். தலைவர் நாகராஜ் சார் இருக்கார், சார் இருக்கார், இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம், முடிஞ்சிச்சு. இது பர்மிஷன் வாங்க வேண்டியது தலைவர் தான். அவர் வந்து கொஞ்சம் வேலை சரியாதனால அவரால் அதை கண்டினியூ பண்ண முடியாதால, ஸோ நாளையிலேருந்து அவர் கூட நான் போய் சுற்றினா தான் அது ஓரளவு முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் எல்லாமே வந்து ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப நன்றிங்க. நன்றி.
Dignitaries on the dais, uh, executive members of the South Indian Press Club, and uh, every member who is assembled here, a very good evening to all of you. Something that is very important, we don't give it much importance. This evening we are gathered here, நம்ம எல்லாம் இருக்கோம் சாயந்தரம். இங்க இல்லைன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். குட் பேட் அக்லி படம் ஓடிட்டு இருக்கு, ம், பார்த்துருக்கலாம். இல்லை எங்கனாச்சும் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸோட ரிலாக்ஸ் பண்ணியிருக்கலாம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். அதில் நிறைய பேர் இங்கே வந்துட்டு they come from Trichy, Madurai எல்லாமே. ஸோ நம்மளுக்கு கிடை திருப்பி கிடைக்காத ஒரு விஷயம் என்னன்னாக்கா டைம். எக்ஸாக்ட்லி அந்த டைமை ஒதுக்கி நீங்கள் வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கணும். To all of us, yes. So what is very important is, you know, we have spent the time. So this club is very fortunate to have such dedicated members where you are able to spend time. So thank you very much for that. And it's uh, many people were thanking me and honoring me. I don't know if I'm really deserving, because what you do is enormous and much more deserving than what I do. So congratulations for that. And in the welcome speech, Mister Suman, he was talking about, you know, any reformation in the world starts with press.
The press is the one who initiates any reformation, any revolution. But even in that press, before the printed press came, the real press is one person's thought, one person's idea, where he was able to put it into a small piece of paper and a bit paper. You know, that small chit he put it on a wall. ம், எங்கனாச்சும் ஒரு செவுத்துல ஒட்டின ஒரு விஷயம்தான் அது ப்ரெஸ்ஸாக மாறின விஷயம். So what we see here is the purpose of our life. மனுஷன் உயிராக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னாக்கா, he should be of service to others. இல்லைன்னா நம்ம உயிராக இருக்கிறதுக்கு காரணமே கிடையாது. அப்புறம் கடவுள் நம்மளை தனியாக படைச்சிருக்கலாம். இத்தனை பேர் படைக்கணுங்கிற அவசியம் என்னதுக்கு? Because we need to we need each other. We are a social being, we need each other. So congratulations for thinking about people. You are thinking about people. You see, we are not talking politics, we are not talking religion, we are not talking caste. No, no. What we are talking is what people need. And that is what you are here for. So congratulations for that, for thinking about people.
இப்போ சில தீர்மானங்கள் வந்து நான் வாசிக்கிறேன். அந்த தீர்மானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு பேரளவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட் பண்ணுறோம். இன்னும் அதை சுற்றுக்கு அனுப்பி பல்வேறு தரப்பில் உங்ககிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் அதை கருத்து கேட்டு அதை முழுமைய முழுமையான வடிவம் வந்த பிறகு அதை முதல்வருக்கு கொடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையிலேயோ சட்டமாகவும் அரசு அரசியலில் வெளியிடணுன்ற முறையும் நம்ம கே கேட்டுக்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொன்னாலே அரசு அடையாள அட்டை வாங்குறவங்க தான் அந்த ஸ்டேட்டஸுக்கே வர முடியும். மற்றவங்கெல்லாம் வந்து நம்ம அடையாள அட்டை கொடுக்கறதுனால கொடுக்கப்படுகிற அந்த கௌரவம் வந்து பார்த்தீங்கன்னா போதாதுன்ற அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசு அடையாள அட்டை வச்சுன்னு இருக்கவங்க தான் வீட்டு மனை பட்டமும் பட்டாவும் அந்த இன்சூரன்ஸும் கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. தலைவரோட முன்முயற்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் வழங்கப்படுறது வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிஷியேட் ஆயிருக்கு. அதுக்காக தலைவருக்கு நம்ம வந்து பாராட்டு தெரிவித்தாலும் அரசு வந்து பார்த்தீங்கன்னா அதை இது இன்னும் வீரியமாக பத்திரிகையாளர்ன்ற அறிவிக்கிற எல்லாருக்கும் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். அதுதான் முக்கியமான ஒரு தீர்மானமாக முதல்ல இருக்குது. முதல் தீர்மானம் அதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு மசோதா. இப்போ பத்திரிகையாளர் பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகள்லையும் வந்து மருத்துவர் மருத்துவ பணியாளர்கள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சட்டமே ஏற்றிருக்காங்க. ஒரு மருத்துவ பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சேதப்படுத்தினாலோ காயப்படுத்துகிற மாதிரி பேசினாலோ அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வெளியில் வர முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் வந்து இருக்குது இன்னைக்கு. அப்போ அப்பேற்பட்ட சட்டம் வந்து பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கணும். ஏன்னா ஒரு நம்ம உண்மையை எழுதுறோம்னா உடனே நம்ம பிரதர் சொன்னாங்க கான்சிக்வன்சஸ். உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சாதாரண விஷயத்தை மணல் கொள்ளை பற்றி எழுதுனவங்க எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, லாரி ஏற்றி கொல்லப்பட்டிருக்க அந்த என்ன சொல்றது கொல்லப்பட்டிருக்க நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கோம். எந்த அரசாக இருந்தாலும் வந்து பத்திரிகையாளர் பாதுகாப்புன்றது ஒரு கிள்ளுக்கரையாக தான் இருக்குது. அப்போ பத்திரிகையாளர் பாதுகாப்பு அப்படின்னா அது வந்து ஒரு சட்டமாக ஏற்றப்படணும்.